பிஜேபி இந்த இயேசு நிகழ்ச்சி வாழ அது செய்ய வேண்டிய செயல் திட்டங்களை இவ்வாறு திரைமறைவுக்கு பின்னால் நீங்க இருவரும் எனக்கு நினைக்க தோணுது இது இரண்டு பேருமே நீங்க திரைத்துறையை சார்ந்தவர்கள் தமிழ் இன உணர்வை அழிப்பது என்பதற்கு உரமிடாமல் செய்யக்கூடிய செயலோ என்று நான் அஞ்சுகிறேன் இதுல என்ன என்ன சொல்றாங்கன்னா இங்க எப்படி ஒரு கோட்பாடு இருக்குது எப்படி அரசியல் பார்க்கப்படுது அப்படின்னா பொதுவாக திமுகவை நீங்க எதிர்த்தீங்க திராவிட கோட்பாட்டை எதிர்த்தீங்க அப்படின்னா பிஜேபி காசு கொடுக்குது பிஜேபி ஆளு ஆர் எஸ் கைக்கூலி

இங்க இப்ப தம்பி விஜய் நம்ம எதிர்க்கணும் எதிர்க்கிறதுங்கிறது வேற எதிர்க்கிறதுங்கிறது பிஜேபி திமுக காங்கிரஸ் எல்லாம் நாங்க எதிர்த்தோம் தம்பி எதிர்க்கல கேள்விகளை எழுப்பணும் அதுக்கே அதை விமர்சனம்னு சொல்றாங்க இப்போ அவரை எதிர்த்தா இப்ப திமுக பீட்டின்னு திமுக காசு கொடுக்குதுங்கிறாங்க அது சொல்றவங்க கிட்ட நாம வைக்கிற கோரிக்கை யாராவது வந்து அதை வாங்கி கொடுங்கிறத நம்ம என்ன ஐயா ஐயா கேட்டது நீங்க பெரியார் என்பவரை எப்படி புரிஞ்சுக்கிறீங்க பெரியாரை எதிர்த்தாலே அது பிஜேபிக்கு ஆதரவாக அதையே தமிழ் தமிழருக்கு ஆதரவாக நீங்க நினைக்கிறேன் பெரியாரின் கோட்பாடு பெரியார் எந்த இடத்துல எடுத்த உடனேயே தமிழ் மொழி குறித்து தமிழ் தேசிய மக்கள் என்ன புரிதலும் இருக்கிறீர்கள் நமது முன்னவர்கள் நம்முடைய தாத்தா தேவினைய பாவாளர் ஆகியவை கூட விடுங்கள் அவர் நம்மவர் நம் தாத்தா நம் நம்மவர்கள் சொல்கிறது ஐம்பதாயிரம் ஆண்டுகளுக்கு முத்தது உலகின் முதன்மொழி இதெல்லாம் நம்மவர்கள் சொல்வதில் உங்களுக்கு ஏற்பிருக்கலாம் எதிர்ப்பு இருக்கலாம் ஆனால் அமெரிக்காவின் மொழியல் ஆய்வறிஞர் இன்னும் இருக்கிறார் அலெக்ஸ் முதன் முதலாக மனிதன் பேசிய மொழி தமிழ் என்று பேசுவதை நீங்கள் ஏற்கிறீர்களா எதிர்ப்பீர்களா ஜப்பானிய மொழியல் ஆய்வறிஞர் சுஷ்மொகோ இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு தமிழர்கள் எங்கள் நாட்டிற்கு வேளாண்மை எப்படி செய்வதென்று கற்றுக் கொடுக்க வந்தார்கள் அவர்களினுடைய மொழியில் சொற்களை எடுத்து எங்கள் மொழியை செழுமைப்படுத்திக் கொண்டோம் என்று சொல்வதை நீங்கள் ஏற்கிறீர்களா உலக மொழிகளின் தாய் தமிழ் என்று சொல்வதை உலக அறிஞர்கள் சொல்வதை உலகத்தில் சீரசை சந்தம் யாப்பு தொடை இப்படி நன்கு கட்டமைக்கப்பட்ட உலக மொழி தமிழ் என்று சொல்வதை நீங்கள் ஏற்கிறீர்களா எதிர்க்கிறீங்களா உலகத்திலேயே தங்கள் தாய்மொழியிலே ஆக சிறந்த இலக்கியங்களை படிக்கக்கூடிய வாய்ப்பை சீனர்களை தாண்டி இந்தியாவில் தமிழர்கள் பெற்றிருக்கிறார்கள் என்று கேரளத்தின் கவிஞர் ரவிவர்மா அவர்கள் சொல்வதை நீங்கள் எதிர்கிறீர்களா அதே கவிஞர் சொல்கிறார் அந்த தமிழ் மொழி என் தாய்மொழி மலையாளத்தின் தாய்மொழி என்பதில் எனக்கு பெருமை என்று பதிவு செய்ததை நீங்கள் ஏற்கிறீர்களா எதிர்கிறீர்களா இப்படி ஆக சிறந்த இலக்கிய வளமை வரலாற்று பெருமை எல்லாம் கொண்ட என் உயிர் தாய்மொழியை சனியன் அதை விட்டு ஒழியுங்கள் என்று பெரியார் சொன்னதை ஏற்கிறீர்களா எதிர்க்கிறீர்களா உன் தமிழில் என்ன இருக்கிறது என்று கேட்டதை ஏற்கிறீர்களா எதிர்க்கிறீர்களா தமிழ் பிடித்தால் என்ன கிடைக்கும் பிச்சை என்று பேசியதை ஏற்கிறீர்களா எதிர்க்கிறீர்களா சிலப்பதிகாரத்தை ஒரு வேசி கதை என்று சொன்னதை நீங்கள் ஏற்கிறீர்களா சொல்லுங்கள் முள்ளையும் குறிஞ்சியும் முறைமையில் திரியின் நல்லியல் விளந்து நிலம் நடுக்குற்று படிமம் கொள்ளும் என்று என் மூலாத இளங்குவடிகள் பாடிய அறிவியல் உண்மையை உயிரியல் உண்மையை விபச்சாரிக்கதை என்று சொன்னதை நீங்கள் ஏற்கிறீர்களா இருக்கிறீர்களா உலகம் மறை உலகில் மானுடனுக்கு இப்படி ஒரு நன்னறியை எவருமே தந்ததில்லை என்று எல்லோரும் கொண்டாடிய என் திருக்குறளை வந்து இது திருக்குறள் வள்ளுவன் வந்து ஒரு ஆடி அடிமை பார்ப்பன கைகூடி என்று பேசியதை நீங்கள் ஏற்கிறீர்களா இருக்கிறீர்களா ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு தொன்மை இலக்கணம் தொல்நாப்பியன் தந்தவனை அவன் ஒரு ஆரிய அடிமை பார்ப்பன கைக்குறி என்று பேசியதை ஏற்கிறீர்களா ஏற்கிறீர்கள் தமிழையும் தமிழரையும் இனிமை இழிமைப்படுத்தி பேசியதை ஏற்கிறீர்களா எதிர்க்கிறீர்களா தமிழ் தமிழர் என்று பேசுவதை தம் இன எழுச்சிக்கு எதிரானது என்று பேசிய போது எந்த இனத்தின் எழுச்சிக்கு என்ற கேள்வி உங்களுக்கு வருகிறதா இல்லையா ஒரு சமூக தொண்டாற்ற வருகிறவனுக்கு மொழி அபிமானம் தேசாபிமானம் இனாபிமானம் எதுவும் இருக்கக்கூடாது என்று சொன்ன அதே ஐயா ராமசாமி அவர்கள் இங்கிலீஷை எல்லோரும் படியுங்கள் என்று இங்கிலீஷ் மொழியின் அபிமானியாக மாறியது ஏன் தேசாபிமானம் கூடாது என்று சொன்னவர் திராவிட நாடு என்ற கோரிக்கையை முன்வைத்தது ஏன் இன அபிமானம் கூடாது என்று சொன்னவர் பல விமானம் கொண்டிருந்தது ஏன் ஏதாவது நான் எழுப்புகிற கேள்விக்கு யாரிடத்தில் பதிலுத்துறாள் ஆரிய பார்ப்பனம் உன்னைய தாசி மகன் என்று எழுதி வைத்திட்டானே வேசி மகன் என்று சொல்கிறானே உன்னை என்று எந்த சாஸ்திரத்தில் எழுதிருக்கிறது என்று சொல்ல முடியுமா உன்னை சூத்திரன் என்று சொல்லிவிட்டான் என்னை மட்டும் உங்களை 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 தமிழர்கள் மகன் மகன் இந்த மாதிரி என்று என்று முன்னாடி இருந்தவர்கள் கேள்வி எழுத என்னை எழுதிட்டான் அப்போ உங்களை எழுதலை அப்ப என்னும் நீ மேலானவன் நீ இதே விருத்தை என்னால் அம்பேத்கர் சொல்கிறார் அவன் வகுத்த வர்ணாசிரம கோட்பாட்டிலே அந்த

என் மொழியில் உன் மொழியில் என்ன இருக்கு உன் மொழியில் என்ன இருக்கு உன் மொழியில் என்ன இருக்கு அருகில் இருக்கிறார் கன்னடர் அவர் மொழியில் எல்லாருக்கா அருகில் இருக்கிறார் தெலுங்கர் அவர் மொழியில எல்லாருக்கா அருகிலே இருக்கிறார் மலையாளி அவர் மொழியில எல்லா இருக்கா அருகில் இருக்கிறார் குஜராத்தி அவர் மொழியில எல்லாருக்கா அருகிலே இருக்கிறார் மராட்டியர் அவர் மொழியில் எல்லாருக்கா அருகில் இருக்கிறார் இந்திக்காரர் அவர் மொழியில் எல்லாருக்கா எல்லா மொழியிலும் இருப்பது என் மொழியில் இல்லாத போனது போல உன் மொழியில் என்ன இருக்கிறது என்ற கேள்விக்கு என்ன பதில் சொல்வது எப்படி சொல்வது இது எந்த மாதிரியான ஒரு பார்ப்பனன் பார்ப்பனன் யார் யார் நம்ம கேட்டி பார்ப்பனன் நம்மில் கீழான மக்கள் அந்த தம்பிதங்கள் அருமை உடன் பறந்தார்கள் கவனிக்கணும் பார்ப்பனன் நம்மில் கீழான மக்கள் யார் அந்த நம்மில் கீழான மக்கள் அந்த நம்மில் எந்த நம்மில் யார் நம்மில் நம்மில் கீழான மக்கள் யார் கிறிஸ்தவர் இஸ்லாமிய இந்த நான்கு கூட்டமும் கும்பலும் நமக்கு எதிரிகள் என்று பிறந்த நாள் செய்திகளை பதிவு செய்திருக்கிறார் என்பார் பார்புனன் சரி நம்மில் கீடானவன் யார் யார் உங்களில் கீடானவன் யார் கிறித்தமன் இஸ்லாமி நமக்கு எதிர் என்றால் நமக்கு யார் அந்த நமக்கு இந்த கேள்வி எதுவுமாயராதா இந்த கேள்வியை எழுப்பினர் ஆரசொற்று பிஜேபிக்கு என்றால் ஏன் தமிழ் தமிழ் தேசியவர்களுக்கு ஆதரவாகது வராது என்று நீங்கள் எப்படி நான் பேசுவது எவனுக்கமாக இல்லை

அந்த பரம்பரையில் வந்தவர்கள் நாங்கள் எங்களுக்காக நிற்கிறோம் எவனுக்காக அதே முதலில் நாங்கள் வீழ்ந்து கொண்டிருக்கிற என் இன மக்களை தற்காக்க பாதுகாக்க என்பதை ஆதரவாய்ப்பு நான் வேலை தூக்கினேன் நான் வேதையில் பயணிக்கும் போது என் இறை எது என்று பார்த்தேன் அது என் முருக பெருமான் என்ற போது அவன் என் இறை அல்ல என் மூதாதை என் முப்பாட்டன் என்று சொல்ல வைத்தேன் மறுக்க முடியல ஒரு பயணம் அதுவரை இந்த முருகன் இன்று யார் வீட்டில் இருக்கிறது அவன் பேரன் நான் வரைந்த முருகன் தான் இன்று எல்லா வீட்டு நாட்காட்டியிலும் எல்லா வீட்டு திருமண அழைப்பிரிவிலும் என் முருகன் என் மூதாவை தான் மற்றவர் யார் யார் நான் தொட்ட பிறகு அன்னைக்கு என்னை நீ இந்து முன்னணியா நான் வீர தமிழர் முன்னணி என்று போட்டேன் காடு எரிந்து வருகிற போது எப்படி தடுப்பீர்கள் ஒரு காவாயை வெற்றினால் தான் நெருப்பு தடுக்கப்படும் அப்படி தடுக்க ஒரு வழி தொட்டேனங்க என் முருகனை மேல் மேல் வெற்றி வேல் சத்தா என்னை விமர்சித்தார்கள் முரசொலியிலே பக்கம் பக்கமாக சரியாக ஒரு ஆண்டு கழித்து அப்பாவும் மகளும் இல்லையா தூக்கினார் முருகனுக்கு மாநாடு திருமுருக பெருவிழா நடத்தினான் உங்கள் பிள்ளை அவர்கள் முருகனுக்கு மாநாடு போட்டு ஐம்பதனாயிரம் பேருக்கு எதுவதென்று இட்லியும் சாம்பாரும் போட்டம் என்று பேசினார்கள்

கோயிலங்களுக்கு வழிபாட்டு தலம் அல்ல என் என்பே அது வரலாற்று பேராவணம் அல்ல உள்ளே இருக்கிறவன் என் முன்னவன் முருகன் சிவன் என் முன்னவன் அவன் இருக்கிற தான் என்னுடைய அடையாளங்கள் இருக்கு எல்லாம் அது வெளியேற்றி வா வா போகாத கோயிலுக்குள்ள போகாத என்று கடற்கரைக்கு கொண்டு வந்து அண்ணா சமாதி எம்ஜிஆர் சமாதி ஜெயலலிதா சமாதி கருணாநிதி சமாதி கட்ட அடிச்சு பாடி கோயிலிருந்து வெளியேற்றி புதகுடிய கும்பிடத்தவர்கள் இந்த முற்போக்கு சிந்தனையாளர்கள் இந்த இன்று பெரியார் இளம் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு மேலாக பெரியாரை நீதிபதியாக கொண்டு போய் சத்தவன் என் இனம் சத்த பிறகு முடிவு நமக்கானவை இல்லை இந்த அதிகாரங்கள் இந்த தலைமைகள் எனக்கானது இல்ல அப்ப என்ன முடிவது என் மூச்சு காற்றை நானே சுவாசிப்பது போல என் உணவை நாடு எடுத்து உண்பது போல என் உரிமையை என் விடுதலையை நானே போராடி பெறுவது என்ற முடிவெடுத்து களத்துக்கு வந்தேன் என்னை போல உணவு பெற்ற பிள்ளைகள் என்னோடு வந்தார்கள் அதன் நாம் தமிழர் என்கிற அரசியல் புரட்சி படை இது கட்சி கிடையாது உடன் பிறந்தார்களே அணியாத ஆயுதம் என்றால் கருத்தியல் புரட்சியை தூக்கி நிற்கிற தமிழ் தேசிய விடுதலைக்கான மக்கள் ராணுவம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள அதனால இது மறைமுகமா பிஜேபி ஆதரவு அவருக்கு ஆதரவு அப்படின்னா பிஜேபி தனியா நிக்கிட்டு நானும் தனியா நிக்கிறேன் என்ன ஒரு ஓட்டு கூட வாங்கி கண்ட சொல்லுங்க திமுக எழுபத்தி அஞ்சு ஆண்டு ஒரே சின்ன உதவி சூரியன் புறையோடிய கட்டமைப்பு சின்னம் அரசு திட்டமா எல்லாத்திலையும் உதவி சூரியன் தான் அப்படிதான வந்து வச்சிருக்கு தனியா நீங்கள் நிற்போம் நான் நிற்போம் ஆனா ஒருத்தர் ரூபா ஓட்டு காசு யாரும் ஜெயிக்கிறான்னு பாத்து பாத்துருவோம்

போராளிகள் கூட்டம் கொள்கை கூட்டம் நான் வைத்திருப்பது பதர்கள் அல்ல மணிகள் நெல்மணி ஒன்று விதை தான் ஓராயிரம் ஈராயிரமாக வெடித்து முளைத்து வரும் அதனால மருகேள்வி எதோ வைச்சீங்க நீங்க வந்து மருகேவி எதை அதில் இன்னொரு துணை கேள்வி சொன்னீங்க ஆஞ்சி நீங்கள் ஏதோ கஞ்சிவிங்க நீங்க திமுக வாஞ்சினீங்களா உங்க மகன் நான் சொல்றேன் பாருங்க நான் இருக்கும் வரை இந்த நிலத்தில் இந்திய கட்சி காங்கிரஸ் பிஜேபி காங்கிரஸ் பிஜேபி பிஜேபி என்று எதிரி எதிரி என்கிறீர்களே காங்கிரஸ் யாரு உங்களுக்கு கா காங்கிரசுக்கும் பிஜேபிக்கும் இன்னைக்கு சொல்றேன் நான் என் தம்பி தங்கை கிட்ட சொல்றேன் என் பேரன் நிமித்த பெற்றோர்கள் சொல்றேன் காங்கிரசுக்கும் பிஜேபிக்கும் ஒரு புள்ளியில் மாறுதல் சொல் கட்சியில் அவர்களுக்கு கொடியிலே வண்ணம் மாறும் கொள்கையில் எண்ணம் மாறும் இது பிராமணர் கட்சி இது இந்து கட்சி என்றால் அருமை சகோதரன் ராகுல் காந்தி எடுத்து நான் தமிழ் பிராமணன் என்று காட்டியது ஒரு தலைவன் இருக்காண்டிய நடுவர் நீங்க நல்லா கவனிங்க காங்கிரசுக்கும் பாரதிய ஜனதாக்கும் வேறுபாட நான் சொல்றேன் பாருங்க

பிஜேபி ஆர் எஸ் எஸ் காங்கிரஸ் நாட்டில் எல்லா திராவிட தலைவர்களும் ஆறு ஓடும் கலவரம் வெடிக்கும் என்பார்கள் நம்புங்கள் என் உடன் பிறந்தார்களே ஒரே ஒரு மகன் இந்த இடத்திலே மகன் நான் மட்டும்தான் ஆறு கூட ஓடட்டும் செத்து கூட விழுகிறோம் எங்களுக்கு தீர்ப்பு வேண்டாம் நீதியைச் சொல் என்று கேட்டவன் ஒரே மகன் உங்கள் மகன் தான் என்ன வரைவு அந்த காலத்தில் தேடி பாருங்க என் பேட்டியும் என் வரைவும் இருக்கு

என் வீட்டிலே ஒரு வாயில் காவலன் போடுகிறேன் வாட்ச்மேன் எதற்காக போடுகிறேன் திருடம் திருட வரும்போது தடுத்து பிடிக்கவா திருடி விட்டு ஓடும் போது விரட்டி பிடிக்கவா யாராவது என் வீட்டில் இருக்கிறவர்கள்ட்ட வாயில் காவலன் என்ன சொன்னா படுங்கம்மா நிம்மதியா இருக்குமா இவன் வீரன் இவன் பாதுகாவட இவன் இந்த பணிக்கு தகுதியானவன் அதை விட்டுட்டு அம்மா கதவை போட்டுக்கணுமா ரெண்டு உள்தாப்பா போட்டுக்கணுமா அம்மா

ஏன் அரசியலை பார்த்து நீ பயப்படுற என்னை விமர்சிக்கிற என்னை ஆட்சி கொடுத்து நாட்டை நாசம் பண்ணா கோடி கோடியா கொள்ளையடிச்சனா என் வளங்களெல்லாம் சுரண்டி கொடுத்தனா ஊழல் ஊறி என்ன என்னவன் அஞ்சாறு கொண்டாட்டி கட்டி பெற்ற பிள்ளைகள் எல்லாம் பதவி கொடுத்தனடா என்ன பண்ண ஏன் ஏன்னா நான் ஆபத்தானவன் யாருக்கு அநீதி செய்கிற அக்கிரமம் செய்கிற ஊழல் லஞ்சம் செய்கிற ஊழி திறக்கிற கேடு கேவலங்கள் தரசியல் செய்கிற என் மனலே என் மணலை என் நிலத்தை வளத்தை கெடுக்கிற நாசகாரனுக்கு நான் ஆபத்தான அவன் ஏன் நான் நேர்மையின் மகன் இதையெல்லாம் காக்க நின்ற காவல் தெய்வம் பிரபாகரனின் பிள்ளை அதனால நீ பயப்படுற கார்பரேட் முதலாளி தனி விற்பனைக்கு கிடையாது கிடையாது சட்டம் தனிப்பெரும் முதலாளிகள் நடத்துற பள்ளி கல்லூரிகளோட சண்டை போட்டி எட்டு கோடி மக்களால் நிறுவப்பட்ட பள்ளி மருத்துவ நிறுவப்பட்டி நடத்தி ஒரு ஆக சிறந்த கல்வி ஆக சிறந்த மருத்துவம் சிறந்த போக்குவரத்து பயனுக்கு சரியான பாதை மோதி பார்ப்போம் நான் செய்வேன் திரி நீ வந்தேன்

அஞ்சாதரிகள் சொல்லுகார் இல்லையா இப்படிப்பட்ட வீர மகனை முன்னாடி நிறுத்திட்டு நீ அச்சமா இருக்க எப்படி அச்சம் அச்சம் என்பது கோடைகளின் சொல் வீர மாவீரன் சுபாஷ் சந்திர போஸ் எனக்கு தெரிந்த மூன்று எழுத்து வீரம் எங்கள் பரம்பரைக்கே தெரியாத மூன்று எழுத்து பயம் எதுக்கு பயம் பயப்பட வேண்டியது நான் நானும் சொல்ற மாதிரி நான் இருக்கிற வரை வராது நிம்மதியா இருக்கு என்ன நீங்க செய்யணும் எனக்காக தெரியும் வந்து

தைரியும் பாருங்க நம்பிக்கையோடீங்க தம்பி சொல்லுங்க நானே கடவுள் சரி சரி அடுத்த மனதில் ஒரு திரை கலைஞராக உள்ளே வந்து நீங்க